இந்த இடைநிலை ஆசிரியர்கள் ஆறாவது நாளோ என்னவோ இன்றைக்கி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை அவங்கள கூட நேற்று பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனவங்க அவங்கள கொண்டு போய் ஒரு அது அரசு செயலாளரோ அமைச்சரோ அல்லது அந்த துறைக்கு பொறுப்பேற்க வேண்டியவங்களோ யாரும் பேச்சுவார்த்தைக்கு வரல. இவங்க போய் அவங்க காத்துட்டு இருக்காங்க. அப்புறம் போலீஸ் கமிஷனரை விட்டு பேச விடுறாங்க. போலீஸ் வந்து பேசுது. இவங்களுடைய பிரச்சனைக்கு போலீஸ் எப்படி தீர்வு காணும்? அவங்களுடைய நோக்கம் போலீஸை வச்சு இந்த அரசு பணியாளர் சங்கத்தினுடைய தலைவர்களை அச்சுறுத்துவது, அவங்கள பயமுறுத்துறது, அவங்கள வந்து போராடுகின்ற இடத்துல வந்து சேர விடாமல் வழியிலேயே கைது செய்யறது.
வாக்குறுதிகள் கொடுத்துட்டு
இன்றைக்கி தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு அதிசயம். இன்னும் கேட்டால் இந்திய அரசியலில் வந்து இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு சம்பவம் என்னன்னா, இன்றைக்கு இந்த போராடுகின்ற அரசு ஊழியர்கள் எல்லாம் எப்போ போராடுறோம், நாள்தோறும் போராட்ட களத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் நாளைக்கு எங்கே போராட்டம்னா அவங்க சொல்கிறதில்ல. ஒரு மணி நேரத்துக்கு முன்னே தான் அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து அறிவாலயம் முன்னால் போராட்டம், இன்றைக்கி மெரினா முன்னால் போராட்டம், இன்றைக்கி வந்து
ஸ்டாலின் வீட்டுக்கு வந்து பேரணியா போறோம்.
இது வந்து என்ன காரணம்னு அவங்கக்கிட்ட கேட்டால், நாங்கள் முன்கூட்டியே சொன்னால் எங்களை கைது பண்ணுறாங்க.